வணக்கம் ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் தர்மயுத்தம் சேனல் மூலயமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய எந்திரம் லாட்டரி, ஜூது, ரேஸ் இப்படி போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதில் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு ராஜதந்திர எந்திரம். இன்றைய இலவச பயிற்சி 25ஆம் நாள். ஆமணக்கு இலையிலே இதை நீங்கள் எழுதி படையலிட்டு உங்களுக்கு தேவையான உங்களுடைய இஷ்ட தெய்வம் தேவாதைகளை மனதில் கருதி ஜெபிச்சு ஒரு 48 நாள் சித்தி பண்ணுங்க. இப்பேற்பட்ட ராஜதந்திரமான ஒரு இதை நீங்கள் இது வந்து ஜெயிச்சிருவீங்க.